அனைவருக்கும் வணக்கம். கல்லாதவனும் கற்றவனும் ஒன்றாக முடியுமா? இந்த கேள்விக்கு மூதுரை அழகான விளக்கம் தருது. எப்படி தெரியுமா? கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது ஒரு கானகத்துல ஒரு மயில் அழகா தோகை விரிச்சு ஆடுச்சான். இத பக்கத்துல இருந்து வான்கோழி பார்த்துச்சான். வான்கோழிக்கு ஒரு ஆசை, மயில் மாதிரி நாமளும் தோகை விரிச்சு ஆடினா எப்படி இருக்கும், முயற்சி பண்ணி ஆடுது. ஆனா அது ரசிக்கிற மாதிரியா இருக்கும்? மயிலோட ஆட்டம் வேற, வான்கோழியோட ஆட்டம் வேற. வான்கோழி மயில் மாதிரி ஆக முடியுமா? முடியாது தானே. அதே மாதிரிதான் கல்லாதவன் அதிக கருத்துக்களை தெரிஞ்சுக்காம அங்கொன்னு இங்கொன்னுமா கேட்டு அவன் பேசுற பேச்சிலேயே அவனுடைய கல்லாத தன்மை வெளிப்பட்டு விடும். அதனால கற்றவன் கற்றவன் தான், கல்லாதவன் கல்லாதவன் தான். அப்ப ரெண்டு பேரும் ஒன்னாக முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மயிலையும் வான்கோழியையும் வச்சு அற்புதமான விளக்கத்தை இந்த மூதுரை பாடல் நமக்கு தருது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கதைப்போமா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.